ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malli serial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ரேணுகாவை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சாகணும் அப்படின்றதுக்காக தான் மல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அட்வொகேட்டரை மீட் பண்ணி பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ வேணான்ற மாதிரி தான் மனோகரும் நம்ம விஜயும் சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மல்லி நம்ம வந்து எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது வந்து முறையான செயலாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், உண்மையாக நேர்மையாகவும் இருக்கணும் அப்படின்றதுனால தான் சரி போயிட்டு நம்ம அட்வொகேட்டரை மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து எந்த காரணத்தை கொண்டும் வெண்பா வந்து கதிரேசன் கூடவோ ரேணுகா கூடவோ போகக்கூடாது. ரேணுகாவுக்கு உடல்நிலையில நல்லா சரியாயிட்டு அவங்க மனநிலையிலிருந்து திரும்பி வந்து வந்தால் மட்டுமே வெண்பா வந்து அவங்களோட இருக்க விடுவோம், இல்லைன்னா விட மாட்டோம். ஸோ அவங்க இப்போதைக்கு மனநிலை சரியில்லாதவங்களா தான் இருக்காங்க. இவங்க எப்படி வந்து இறந்துட்டாங்கன்னு தானே சொன்னாங்க, எப்படி உயிரோடு இருக்காங்க, இதுக்கு பின்னணி யார், என்ன, இவங்க ரேணுகா தானா அப்படின்ற விஷயம் எல்லாமே எங்களுக்கு கரெக்டாக தெரியணும் அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்க போயிருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, இப்போ ரேணுகா வந்து உயிரோடு இருக்காங்க அப்படின்னா இந்த விஷயம் அவங்க அப்பா கதிரேசனுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து கதிரேசன் ரேணுகாவையும் வெண்பாவையுமே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ கஸ்டடி வந்து நம்ம கதிரேசனுக்கு போயிடும், வெண்பாவும் அங்கே போயிடுவாங்க அப்படின்றாங்க. ஐயோ அதெல்லாம் முடியாதுங்க, வெண்பா வந்து எங்கள் கூட தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ விஜய் வந்துட்டு நம்ம ரேணுகாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதா மல்லிக்கு சப்போர்ட் பண்ணுறதா தெரியல, தெரியாத மாதிரி தான் இருக்காரு. ஆனால் நம்ம வெண்பா குழந்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்கள் ஏன் வந்து மல்லி அம்மாவை வெறுத்து ஒதுக்குறீங்க, ஒதுக்குற மாதிரி ஏன் நடந்துக்கிறீங்க, அவங்களாம் ஒதுங்கி போனாலும் நீங்கள் கூப்பிடலாம்ல டாடா அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேவும் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ரேணுகா மேலே கொஞ்சம் அதாவது ரொம்ப நாள் கழித்து அவங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மேலே, அதுவும் இப்போ மனநிலை சரியில்லை அப்படின்ற போது அவங்க கொஞ்சம் அக்கறை காட்டலாம். ஸோ ஆனால் அது வந்து நம்ம மல்லியே பாதிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. ஸோ இருந்தாலும் சீக்கிரமாகவே விஜயை புரிஞ்சுக்கிட்டு யார் நல்லவங்க கெட்டவங்கன்றதை நடந்துக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.